End of one era, இந்த பிகினிங் ஆஃப் நியூ எரான்னே சொல்லலாம். So it is time of change. It is era of light and is era of darkness, era of change and is era of staticity. வணக்கம். சனி வந்து பனிரெண்டாம் வீட்டில் கால சக்கரத்துக்கு வந்து பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. End of one era, இந்த பிகினிங் ஆஃப் நியூ எரான்னே சொல்லலாம். அதாவது பழையன கழிதலும் புதியன வருதலும் இருக்கிற மாதிரி வருது. ரெண்டாவது வந்து போகி வந்து மாதிரி இது வந்து பண்டிகை, அதாவது பழசெல்லாம் எரிஞ்சு புதுசாக வர மாதிரி. இப்போ இந்தியன் மூவிஸில் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு எஸ்பெஷலி தமிழ் மூவிஸில் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஓல்டு சூப்பர் ஸ்டார்லாம் வந்து போவாங்க. இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸில் கமலஹாசன், ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் போயிட்டு இப்போ விஜயும் போயிட்டு நியூ சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து வருவாங்க. அதே தான் என்டையர் சவுத் இந்தியாவில் இருக்கிற நிறையா இண்டஸ்ட்ரியில் நடக்கும். இப்போ மோகன்லால், மம்முட்டி, அதே மாதிரி இந்த சிரஞ்சீவி, அந்த மாதிரி ஆளுங்களாம் will get slowly replace with the coming up of the new super star. அதே மாதிரி டென்னிஸில் பார்த்தீங்கன்னா ஆல்கரஸ் அண்ட் சின்னர் வந்து வந்துட்டாங்க. எண்ட் ஆஃப் ஜோகோவிச் எரா. ஃபுட்பாலில் வந்து லியோனல் மெஸ்ஸி, ரொனால்டோ அவங்கெல்லாம் வந்து they will start disappearing across. அதே மாதிரி பேட்மிண்டனில் சைனா நேவால், சிந்து அவங்களுடைய ஒரு எரா வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸு, அதே மாதிரி வந்து பாலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா விஜயோட நியூ எரா வந்து வந்திருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட எரா, அந்த ஓல்டு ஹார்சஸோட எரா வந்து முடிய போகுது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் சடனாக மாறி இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி உலகமே பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா மீனம் வந்து பனிரெண்டாம் வீடு, அது வந்து எண்ட் ஆஃப் the எரா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து டேரிஃப்ல வந்து உலக சந்தையே மாத்துறாரு. டாலர்லேருந்து எல்லாருமே கோல்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஓவர் வந்து ஆயிக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து இந்தியா விட்டு போய் டிஐஎஸ் வந்து வராங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஏற்படும். கிரிப்டோ கரன்சி முன்னாடி வரும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சின்ன டிஸ்டன்ஸுக்கு ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கிற வாகனத்தில் வந்து பறப்பாங்க. இப்போ இங்கேருந்து மதுரைக்கு வந்து பிளேன், இங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து போகும்போது பிளெயின்லேயே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து மாறும். அதே மாதிரி டிரைவர்லெஸ் காரு, டிரைவர்லெஸ் பைக்கு அதெல்லாம் வரும். அதே மாதிரி ஏஐ ரெவல்யூஷன் வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன். இதுக்கு முன்னாடி மேஷத்தில் வரும்போது தான் இன்டர்நெட்டுன்னு ஒரு பெரிய ரெவல்யூஷன் வந்தது. அந்த ரெவல்யூஷனுக்கு அடுத்த ரெவல்யூஷன் தான் இந்த ஏஐ ரெவல்யூஷன். இது தவிர்த்து வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். நிறைய பேர் ஃபாரின்லேருந்து இந்தியாவுக்கு திரும்பி வருவாங்க. அதே மாதிரி இந்தியன்ஸ் வந்து அமெரிக்கா, யூகே போகாமல், ஆஸ்திரேலியா போகாமல் வேற வேற கண்ட்ரீஸுக்கு வந்து படிக்க போவாங்க. Especially South East Asia, Singapore, Russia அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து படிக்க போவாங்க.
இதெல்லாம் அவங்களுடைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். ஸோ எஜுகேஷனும் end of education, beginning of the A I வந்து ரெவல்யூஷன். ஸோ ஸ்கூல்ஸு காலேஜஸுக்கு போகிறது படிப்படியாக கம்மியாகி அவங்களே கற்றுக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து வரும். So it is time of change. Tale of two சிட்டிஸில் Charles Dickens சொல்கிற மாதிரி it is a era of light and is era of darkness, era of change and is era of staticity. அது வந்து இது வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மிக இம்பார்ட்டன்ட் தருணம். எவ்ரி தேர்ட்டி இயர்ஸ் வந்து லைஃப் வந்து மாறும். அதனால தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து சொல்லியிருக்காங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு. அதுக்கு காரணம் இந்த சனியோட முப்பது வருஷம் இதுதான் அது. So this will begin to change, there will be a lot of change. பார்த்துக்கோங்க, இது வந்து மண்டேன் அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன். நிறைய பேருக்கு இந்த மாற்றங்கள் ஏன் நிகழுதுன்னு தெரியாது, அதுக்கு தான் இதை சொல்கிறோம். Thank you.